நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு 23வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். திறமையால் உயரக்கூடிய, அதாவது 23 திறமையால் உயர்வு, புதன் மேட்டு ரேகைகள் சிறப்பு விளக்கம். புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகளை சிறப்பு விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். 23வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க 22 பகுதி முன்னாடி போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி நிறைய ரேகை போட்டிருக்கோம். இது சிறப்பு விளக்கம்ங்கிற பகுதிக்கு வந்திருக்கிறோம். புதன் மேடு என்பது ஒரு புத்திசாலியான மேடு, ஒரு திறமையான மேடு. அதனால்தான் இன்னைக்கு தலைப்பே வந்து திறமையால் உயர்வு. ஒருத்தங்க எவ்வளோ தூரம் திறமை இருக்கு அவங்களுக்கு அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது புதன் மேடு. புதன் மேடுனாவே நம்ம சுண்டு விரல் ஞாபகம் வந்துடணும். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. புதன் மேட்டுக்கு சைடில் இருக்கிறது மன்மத மேடு. அதில் வரக்கூடிய தார ரேகை சைடில் இருக்கும். இது வந்து புதன் மேடு. இந்த புதன் மேடு ஒருவருக்கு உயர்வா இருந்தாங்களே வாழ்க்கையில் உயர்வதற்கு திறமையோடு உயர்ந்து விடுவார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். புதன்னாவே 50-50 சாய்ஸ். நம்ம ஜாதகத்துல புதன் நல்ல நிலைமையில இருக்கிறாருன்னா இங்க கையில விதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை புதன் வீட்டுக்கு போகும். விதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை புதன் வீட்டுக்கு போகும். இல்லைன்னா சூரிய ரேகையிலிருந்து ஒரு ரேகை புதன் வீட்டுக்கு போகும். சூரிய ரேகையிலிருந்து ஒரு புதன் வீட்டுக்கு போகும். இல்லைன்னா விதி ரேகையிலிருந்து புதன் வீட்டுக்கு போகும். அப்ப ஜாதகத்துல சனியும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. சனியும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. அப்புறம் சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. இது மாதிரி இருந்துன்னா யோகமான அமைப்பை கொடுக்கக்கூடிய வகையில் ஜாதகத்தில் இருப்பார்கள். புதன் சூரியன் நிறைய இதில் சேர்ந்திருப்பாங்க. நல்ல புத ஆதித்ய யோகத்தில் இருப்பாங்க. இப்ப சனியும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. நல்ல யோகம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விதி ரேகையிலிருந்து சனி புதன் வீட்டுக்கு ரேகை போகும். அந்த மாதிரி போச்சுன்னா புதனும் சனியும் சேர்ந்திருப்பார்கள், நன்மை செய்யக்கூடிய அமைப்பு. ஜாதகமும் கைரேகையும் ஏறக்குறைய ஓரளவு ஒற்றுமையாக தான் இருக்கும். அது பார்க்கவர்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்து இருக்கிறது. ஜாதகம் என்பது பிறந்த நேரத்தை வைத்து கணிக்கக்கூடியது. நம்ம கைரேகை என்பது நம்ம கையை பார்த்து கணிக்கணும். இதில் நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கு, பார்த்து தான் பண்ணணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த புதன் மேடு உப்பலா உயர்வாக இருந்து அப்படின்னா, புதன் மேடு நல்லா உயர்வாக இருக்கு சார். திறமை, சுறுசுறுப்பு, சின்ன வயசுல விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறதுல இருந்து நல்லா சுறுசுறுப்பாக நல்ல திறமையாக இருப்பாங்க. காலகாலத்தில் கல்யாணம் பண்ணிடுவாங்க. சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த புதன் மேடு நல்லா இருக்கும் சார். அப்போதான் திறமை அதிகமாக இருக்கும். திறமையானவர்கள் தான் வாழ்வில் உயர முடியும். இந்த புதன் மேடு 50-50 சாய்ஸ் தான். புதன் மேடு பாதி நல்லது செய்யும், பாதி கெடுதலும் செய்யும். எப்போ சார் நல்லது செய்யும், எப்போ கெடுதல் செய்யும் பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ விதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை புதன் வீட்டுக்கு போகுது சார். விதி ரேகையிலிருந்து எந்த வயசுல புதன் வீட்டுக்கு போகுதோ வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. வியாபாரத்தில் வெற்றி, மிக பெரும் வெற்றி பெறுவதற்கு புதன்னாவே வியாபாரி. அப்போ வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கு பேச்சாற்றல் மூலமாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரிய மேட்டிலிருந்து ஒரு புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா, சூரிய ரேகையிலிருந்து ஒரு ரேகை போச்சுன்னா அவர்கள் புகழோடு செல்வம் சம்பாதிக்க தகுதி உடையவர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் ஒரு மெயினான பாயிண்ட் என்னன்னா, இப்போ சந்திரன் டு புதன், சந்திரன் மேட்டிலிருந்து இது சந்திரன் மேடு, இதுல இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். ரேகை போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. சுக்கிரன் டு புதன், இந்த சுக்கிரன் இது சுக்கிரன்ல இருந்து புதனுக்கு போச்சுனாவே பொருளாதாரத்தில் நல்ல பிரச்சனை இல்லாத வருமானம் வரும், குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணிடும். ஏன்னா புதன் வந்து ஆசை, சுக்கிரன் வந்து ஆசை, புதன் வந்து என்னது வியாபாரி. அவர் வியாபார நோக்கத்திலேயே இருப்பார், எதுக்கு எடுத்தாலும். சுக்கிரன் வந்து ஆசையிலேயே இருப்பார். அப்போ இதுலேருந்து இதுக்கு போச்சுன்னா கணவன் மனைவிக்கு சண்டை பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுக்கிரன் மேட்லேருந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா. ஆனால் வியாபாரத்தில் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி மெயினான ரேகை என்னன்னா, இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை சந்திரன் மேட்லேருந்து இப்படி வானவில் மாதிரி வரும். இது அருள் ரேகைன்னு சொல்லுவோம். இப்படி நேராக வந்ததுன்னா அது புதன் ரேகை, இப்படி நேராக வரும், அது புதன் ரேகை. சரிங்களா? இந்த புதன் ரேகை நல்லா அப்படி வளைவா வானவில் மாதிரி வந்ததுன்னா அது அருள் ரேகை என்று சொல்வார்கள். அருள் ரேகை என்றால் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும், அவர்கள் முக்காலத்தையும் உணரக்கூடிய சக்தி இருக்கும். இந்த ரேகை இருந்தாலே முக்காலத்தையும் உணரக்கூடிய சக்தி இருக்கும். ஒரு நபரை பார்த்தவுடன் அவர்களுடைய 3 காலமும் அவர் என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்ய போறாங்கிறது முதற்கொண்டு தெரியும். இவர்களும் கனவு கண்டு வாழ்க்கையினுடைய நிலையை மனிதர்களுக்கு எடுத்து கூடக்கூடிய ஒரு அற்புத சக்தி படைத்தவர்களாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேர் நல்ல மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஆன்மீகம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு சில பேருக்கு ரேகைகளின் மாறுபாடு காரணமாக மேஜிக் நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி மேஜிக் பண்ணி தவறுதலாக பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அவங்க நினைச்சா பணம் சம்பாதிக்கிறது நிறைய கோடிக்கணக்காக பணம் சம்பாதிச்சு பெரிய நிலைக்கு வந்துடலாம். இந்த அருள் ரேகை இருந்தாலே நன்மை செய்தவர்கள் ஒரு சில பேர் இருப்பாங்க. புத்தி ரேகை நல்லா இருந்து இந்த அருள் ரேகையும் இருந்தால் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய முக்காலத்தையும் உணர்ந்து சேவையாற்றக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி படைத்தவர்களாக இருப்பார்கள். பணத்துக்கு குறை இருக்காது, புகழுக்கு குறை இருக்காது, எதுக்குமே குறையில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு.
புத்தி ரேகை சின்னதாக இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்கும் நிபுணராக இருப்பார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஆன்மீக ஈடுபாடு, அருள் ரேகை வந்தாவே ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். மேஜிக்கு, ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய வருமானம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரெண்டும் 50-50, அதுதான் +50 -50. அப்படியும் சம்பாதிப்பாங்க, இப்படியும் சம்பாதிப்பாங்க. புதன் வந்து நல்லவரோடு சேர்ந்தால் நல்லது செய்வார், தீயவரோடு சேர்ந்தால் தீயவர் செய்வார். அதாவது புத பகவான் ராகுவோடு சேர்ந்திருந்தாலோ செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலோ ஒரு சில நேரங்களில் அப்படி இப்படி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. குருவோடு சேர்ந்தால் நன்மை, அதே மாதிரி சூரியனோடு சேர்ந்திருந்தால் நன்மை, அதே மாதிரி நம்ம சனியோடு சேர்ந்திருந்தாலும் ஓரளவு நன்மை, ஃப்ரெண்ட்ஸ் தான், நன்மை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு ஜாதகத்தில். இப்போ கையை பொறுத்தோம்னா இந்த மேடு எந்த மேடு உயர்வாக இருக்கோ அந்த மேட்டோட புதன் சேர்ந்துப்பார். புதன் மேடு அளவுக்கு வேற எந்த மேடு சேர்ந்திருந்தாலும் அந்த மேட்டோட செஞ்சு நன்மையோ தீமையோ செய்வதற்கு கடமைப்பட்டவராகிறார். இந்த புதன் ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை. இந்த புதன் மேட்டிலேயே சின்னதாக ஒரு கோடு இருக்கு சார். அப்போ வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கு தகுதி உடையவர்கள். இதுலயே 2-3 கோடு இருக்கு, 2க்கு மேற்பட்ட கோடு ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா மருத்துவத்துறை இல்லைன்னா வந்து நாட்டு மருத்துவம் இருக்குல்ல, சித்த மருத்துவம், அதுலேயும் புகழ் பெற்றவராக அவர் இருக்கணும். இல்லைன்னா அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் புகழ் பெற்று விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ரேகை இருந்தால் பிஸ்னஸில் வெற்றி. 2-3 ரேகை, 2 ரேகைக்கு மேலே ரெண்டு கையிலும் இருந்துருச்சுன்னா மருத்துவத்துறையில் மிகச்சிறந்த கைராசி மருத்துவராகவோ கைராசி செவிலியராகவோ மருந்து ஆளுநராகவோ மருத்துவத்துறையில் புகழ் பெறுவதற்கு பட்டம் பெறுவதற்கு தகுதி உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த புதன் ரேகை வந்து ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை ஆயில் ரேகையை தொடாம வந்துருச்சுன்னா, இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துருச்சுன்னா சிறப்பான ஒரு ஆரோக்கியம், உடம்பு நல்லா இருக்கும். ஆரோக்கிய ரேகை கண்டாவே வியாதி வரப்போகுதுன்னு 6 மாதம் உங்களுக்கு வியாதி வரப்போகுதுங்கிறத காண்பிக்கக்கூடியதான் அந்த புதன் ரேகை. என்ன சார் வியாதி வரும்? புதன் ரேகை வந்ததுன்னா வயிற்று பிரச்சனை சார், மெயின் செரிமான கோளாறு வரும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையில் பிரச்சனை உண்டு பண்ணும், சரிங்களா? அதுக்கப்புறம் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி அவங்களுக்கு இருந்த, அது சுக்கிர வளையம் இருக்கும். சுக்கிர வளையம் இருந்தால் அவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் ஏதாவது ஒரு வியாதி வருது, 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த ரேகை வந்துடும், வரப்போகுதுங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை. இந்த புதன் ரேகை வந்துருச்சுன்னா வருமானம் நிறைய வரும். நிறைய சம்பாரித்து நிறைய சாப்பிட்டு நல்லா சாப்பிடும்போது என்னாகும், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கும்போது பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருந்தது. இந்த புதன் ரேகை இந்த இருதய ரேகை போய் டச் பண்ணிருச்சுன்னு வச்சுங்க, இருதய நோய் வருவதற்கு இப்போ நான் போட்டிருக்க மாதிரி போட்டிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருதய நோய் வராது. இந்த புத்தி ரேகைக்கு மேலே இருதய ரேகை வரைக்கும் டச் பண்ணிருச்சுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்கும் புதன் ரேகை. இந்த புதன் ரேகை என்ன பண்ணும், ஒரு சில நேரத்தில் இப்படி இருந்து ஆரம்பிச்சு இப்படி வந்து வெட்டும். அப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஹார்ட் அட்டாக் மூலமாக இந்த வயசில், இந்த ஆயுள் ரேகை வெட்டுற வயசில் உங்களுக்கு மரணம் சம்பவிப்பதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். மிச்ச மீண்டு ரேகை இருந்தாலும் அதில் மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு, கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் முன்னாடியே காப்பாற்றிடலாம். சின்ன சின்ன வியாதி வரும்போதே நம்ம பார்த்து டாக்டரை பார்த்து அதை கன்சல்டிங் பண்ணி இது பண்ணிட்டோம்னா காப்பாற்றிடலாம். இல்லைன்னா மரணம் கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். ஆரோக்கிய ரேகை, ஆயுள் ரேகை வெட்டுமிடம் மரணம். இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது இதில். ப்ளஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அதான் 50-50 போட்டிருக்கேன். 50% நல்லதை செய்வார், 50% வியாதி, கண்டம், கள்ள நோட்டு அடிக்கிறது, ஜெயிலுக்கு போகிறது, பணத்துக்காண்டி வம்புல மாட்டி பணம் சம்பாதிக்கிறது, வம்புல மாட்டிக்கிறது புதனுடைய வேலை. சரிங்களா? இப்போ இந்த புத்தி ரேகை, இந்த விதி ரேகை, இந்த புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை, இது மூணு சேர்ந்து ஒரு முக்கோணம் வருது பார்த்தீங்களா? இந்த முக்கோணம் இருந்ததுன்னா நல்ல வாக்கு பலிதம் உள்ளவர்களாக, நல்ல ஒரு நபராக இருப்பதற்கு, அவங்க சொன்னாங்கன்னா பழிச்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜோதிட துறையில் புகழ்பெற்று வழங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நம்ம கையில 50% மேல் புதன் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எப்போ சார் கெட்டது செய்வார்? இந்த புதன் இந்த சுண்டு விரல் இல்லையா, சுண்டு விரல் கோணலா இருக்கும் சார், கோணிக்கிட்டு. அந்த மாதிரி கோணிக்கிட்டு இருந்ததுன்னா கலப்படம் பண்றது, கள்ள நோட்டு அடிக்கிறது, திருடுறது, ஜெயிலுக்கு போறது, இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக போயிட்டு போயிட்டு வருவாங்க அவங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி எண்ணம் தோன்றும். நல்லா புரிஞ்சுங்க. தவறு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுவது உங்களுடைய கர்மாவின் செயலால் வர்றது. கர்ம உங்களுடைய முன்னோர்களுடைய பிளட்டு மூலமாக தான் நம்ம பிறக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவங்களுக்கு இருக்கிற ஓடுற ரேகையும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது முன்னோர்கள் மூலமாக இந்த புதன் மேட்டில் இப்படி வளைகுறி இருந்ததுனாலும் கெடுதல். வளைகுறி இருந்ததுன்னா ஜெயிலுக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி கருப்பு புள்ளி, எந்த குறி இந்த இதில் இருந்தாலும், இந்த புதன் மேட்டில் இருந்தாலும், அதாவது முக்கோணம் சதுரம் இருந்தால் ஓரளவு சிறப்பு, பாதுகாப்புன்னு சொல்லலாம். முக்கோணம் இருந்ததுன்னா, அதாவது ரெண்டு முக்கோணம் இருந்ததுன்னு வச்சுங்க, பணம் சம்பாதிக்கக்கூடிய நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்பு, அதிலும் வம்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வேற ரேகை இருக்கும். புத்தி ரேகையிலேருந்து கொஞ்சம் மடங்கி போய் இருதய ரேகை டச் பண்ணிச்சு, இந்த மாதிரி ரெண்டு நல்ல ரேகை இருந்தாலும் கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். புதன் மேட்டில் எந்த குறி இருந்தாலும் நீங்கள் நினைத்தால் மாற்ற முடியும். நினைக்கிறதுக்கு உங்க கர்மா ஒத்துக்கணும் இல்லையா? எல்லாரும் வந்து எல்லாத்தையும் செய்ய முடியாது. திருடணும்னு நினைக்கிறதுக்கு அந்த ரேகை நினப்பு வரும்போது திருடுறதுக்கு ரேகை ஓடும். நல்லது செய்யணும்னு உங்க மனசு நினைக்க முடிஞ்சுதுன்னா கண்டிப்பா நல்லது செய்ய முடியும். நம்ம புதன் மேடு உயர்வா இருக்கான்னு பாருங்க. புத்திசாலித்தனம், அறிவாற்றல், திறமை நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டுக்கு சந்திர மேட்டுல இருந்து புதன் மேட்டுக்கு வளைவா வந்ததுன்னா அருள் ரேகை வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்திற்கு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த அருள் ரேகை இருந்து அரசியலில் ஈடுபட்டால், குருமேட்டில் முக்கோணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அரசியலில் மிக பெரும் நியாயம், நேர்மை, சத்தியம் தவறாமல், அதாவது உலக புகழடைந்த காந்தியடிகளுடைய கையில் இந்த அருள் ரேகையும் இருந்தது, குரு மேட்டில் முக்கோணமும் இருந்தது. சரிங்களா? அது மாதிரி சிறப்பாக இருக்கணும்னா உங்கள் கையை காட்டி கொடுத்துரும், நீங்கள் எப்படி வாழ போறீங்க, எப்படி இருக்க போறீங்க அப்படின்னு. தப்பு செய்ய போறீங்கன்னா சுண்டு விரல் கோணலாக இருக்கும் சார். அளவுக்கு அதிகமாக இந்த புதன் மேடு உப்பலா இருக்கும். புதன் மேடு உப்பலா இருந்தது, சுண்டு விரலும் கோணலாக இருந்ததுன்னா உங்கள் புத்தி எல்லாம் மாறு, அதாவது எதிர்ப்பதமாக வேலை செய்யும். புதன் வந்து நல்லவரோட சேர்ந்தா நல்லது பண்ணுவார், தீய கிரகத்தோட சேர்ந்தா தீமை செய்வதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் நினைத்தால் உங்களால் மாற்ற முடியும். ஒரு சில நேரங்களில் கர்மா அதிகமாக இருந்ததுன்னா அந்த எண்ணமே வேலை செய்யாது, அது ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும், மைனஸாக தான் வேலை செய்யும், ப்ளஸ்ஸாக வேலை செய்யாது. ப்ளஸ்ஸாக வேலை செய்தா மைனஸாக வேலை செய்தா நீங்கள் நினைத்தால், உங்கள் மனதில் நினைத்தால் கண்டிப்பாக மாற்ற முடியும். அதாவது குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் புதன் மேட்டில் ஒரு தவறுதலான ரேகை, தீவு, வெட்டு, துண்டு, அந்த மாதிரி ஒரு வளைகுறி இந்த மாதிரி இருந்ததுன்னா கெடுதலான அமைப்பு வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதில் திருத்தி வாழ்வதற்கும் ஒரு சில பேருக்கு முயற்சி செஞ்சால் முடியும், ஒரு சில பேருக்கு முடியாது. உங்கள் கையை பாருங்கள், எச்சரிக்கையாக இருந்து வாழ்வில் உயரக்கூடிய திறமையால் எப்படி வேணாலும் உயர்வாங்க. புதன் ஆதிக்கர்கள் புதன் வீட்டுக்கு ரேகை இருந்தால் எப்படியும் வாழ்வில் புத்தியை பயன்படுத்தி திறமையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், திறமையான வழக்கறிஞர்கள், அதாவது வியாபார நிபுணர்கள், திறமையா வியாபாரம் செய்து வாழ்க்கையில உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், தன் திறமையை பயன்படுத்தி புத்திசாலித்தனத்தால் தன் திறமையை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வர்களுக்கு இந்த புதன் மேடு உயர்வா இருக்கும் சார். புதன் மேடு உயர்வா இருந்தால் வாழ்வில் கண்டிப்பாக உயர்ந்த நிலையை அடைவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.